Karur Sikaram நூறு யூடியூப் சேனல் நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்னைக்கு நாம் பக்குவம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு ஜென் கதையை அதனுடைய விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு ஜென் குருவிடம் பல்வேறு சீடர்கள், ஒரு பதினைந்துலேருந்து இருபது முதல் சீடர்கள் இருக்காங்க. அவங்க அவங்களுடைய படிப்பை வந்து முடிக்கிறாங்க அன்னைக்கு. ஆக நீங்கள் அனைவருமே நம்மளுடைய குருகுலத்தினுடைய கட்டுப்பாடின்படி இந்த நீங்கள் பெற்ற கல்வியை மற்றவர்கள்கிட்ட கொண்டு போய் நாடு முழுக்க சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி குரு சொன்னாராம். அதுக்கு உடனே சீடர்கள், குருவே எந்த இடத்திற்கு யார் யாரெல்லாம் போகலாம் அப்படின்னு நாங்கள் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டோம், நீங்கள் அனுமதி கொடுத்தா போதும் அப்படின்னாராம். சரிங்கப்பா, அவங்க எல்லாத்துக்குமே நான் அனுமதி தரேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னாராம். ஆனால் ஒரே ஒரு சிஷியன் மட்டும் இவர்கிட்ட தயங்கினபடியே நின்னாராம். ஏப்பா நீ மட்டும் தயங்கினபடி நிற்கிற அப்படின்னதுமே, குருவே எனக்கு உங்கள்கிட்ட நான் வடதிசைக்கு போகிறதுக்கு அனுமதி வேணும், நீங்கள் வந்து எனக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் கிளம்புவேன் அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த சீடனுடைய அந்த இதுக்கு உடனே பதில் சொல்கிறாரு. அதாவது வடதிசையில் இருக்கிறவங்க ரொம்ப கோவப்படுவாங்கப்பா, அவங்க ரொம்ப முரடங்க, அவங்கள்ட்டயே நீ போக விரும்புகிற அப்படின்னு சொல்லி கேட்டாராம். உடனே சீடன் சொல்கிறாரு, மனிதர்களிடம் பேதம் பார்க்கக்கூடாதுன்னு நீங்கள் தானே குருவே சொல்லுவீங்க, அதுதானே ஜென் தத்துவம்னு சொல்லுவீங்க, எனக்கு சொல்லி கொடுத்த குரு நீங்களே இப்படி சொல்லலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதில் ஆச்சரியப்பட்ட குரு, அப்படியானால் உங்ககிட்ட நான் மூணு கேள்வி கேட்பேன், அந்த மூணு கேள்விக்குமே நீ பதில் சொன்னீன்னா உனக்கு நான் அனுமதி தர்றேன் அப்படின்னாராம். சொல்லுங்கள் குருவே, கேளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாராம். உடனே அந்த முரடர்கள் உன்னை வந்து திட்டி அவமானப்படுத்தி உன்னை வந்து அனுப்பிச்சு விட்டா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்டாராம். மிகவும் மகிழ்ச்சி அடைவேன் குருவே, ஏன்னா அவங்க என்னை அடிக்கவும் இல்லை உதைக்கவும் இல்லை, அந்த நல்லவங்களுக்கு நான் நன்றி சொல்வேன் அப்படின்னாராம். இருந்தாலும் குரு வந்து விடாமல் ரெண்டாவது கேள்வியும் கேட்குறாரு. ஒருவேளை அவங்க திட்டாமல் அடித்து உதைச்சா உன் நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கும் கவலைப்பட மாட்டேன் குருவே, ஏன்னா அவங்க ரொம்ப நல்லவங்க, என்னை கொன்று விடாமல் அடித்து உதைத்ததோடு மட்டும் நிறுத்திக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நான் சந்தோஷப்படுவேன்னாராம். அப்போ மீண்டும் வந்து விடாமல் மூணாவது கேள்வியும் கேட்குறாரு. அதாவது அவங்க உன்னை கொன்னுட்டாங்கன்னா நீ என்னப்பா பண்ணுவ அப்படின்னாராம். அப்போ நான் மிகவும் சந்தோஷப்படுவேன் குருவே, ஆனந்தப்படுவேன், ஏன்னா இந்த வாழ்க்கையிலிருந்து எனக்கு சுதந்திரம் தந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி நான் சந்தோஷப்படுவேன், இனி எதை பற்றி நான் கவலைப்பட வேண்டியதில்லை இல்லையா அப்படின்னாராம். அதுக்கு மெய்மறந்த குரு, நீதாப்பா உண்மையிலேயே அந்த திசைக்கு போக தகுதியானவன், உன்னிடத்துல இருக்கக்கூடிய பொறுமை உன்னை வந்து வெற்றியாளனா மாற்றும் அப்படின்னாராம்.